அவருடைய சுயசரிதையை எழுதுகிறார். இது என்னென்றால், இங்கே யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் ரெண்டு சமூக ரெண்டு பிரதேச பிரிவு முக்கியமாக இருக்குது. ஒன்று வடமராட்சி, மற்றது இந்த இதுகள் என்ன, வடமராட்சியை புறம்பாகவும் மற்ற மேற்கு என்ன பேர் மேற்கு
வலிகா.
வரியா
வலியாக கிழக்கு அது.
தெற்கு
அப்போ இந்த உண்மையில் தாழ்த்தப்பட்ட மக்கள் கூடின சமூகமும் கூடின பிரதேசமும் வடமராட்சி தான். அப்படி பார்க்கக்குள்ள இந்த நான் ஒன்று எனக்கு ஏற்பட்ட சுகஹீனத்தால் கன விஷயம் மறந்து போகிறேன். இப்போ கூடிய வரை நினைவுபடுத்தி தான் கதைக்கிறேன். அப்போ சூரன் என்றவர் யாரென்றால், இந்த வடமராட்சியில் முக்கியமாக வதிதி அங்கால கரவெட்டி நெல்லி எல்லியை கடந்து கரவெட்டி. இந்த கரவெட்டியிலே ஒரு அவர் சாதாரணமாக தான், சாதாரண ஒரு 5ஆம் வகுப்பு படித்து அப்படியெல்லாம் வந்தவர். ஆனால் இதில் கன விஷயம் நாம் ஏற்கனவே வாசித்த புத்தகம், ஆனால் இப்போ நாம்
கிறிஸ்தவ பள்ளிக்கூடம்.
கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் படித்தவர். பேந்து அங்கே வந்து வகுப்பு இல்லை பேந்துவர் படிக்கிறதுக்கு. அப்போ ஒரு சைவ பள்ளிக்கூடத்துக்கு போனவர். அங்கே அவங்க சேர்க்கை இல்லையோ, சேர்க்கை இல்லைன்னு நினைக்கிறேன். பேந்தவர் படித்தது இங்கே என்றதை மறந்து.
இல்லை, அதில் என்ன உங்களுக்கு தகவலுக்காக தரேன், நீங்கள் கதைங்க. அவர் வந்து கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்திலேயே தொடர்ந்து மேல் படிப்பு படிக்கிறதுக்கு போகிறார். அங்கே அவங்க சாதி இந்த தீண்டாம சாதியத்தை அடையாளப்படுத்தி அவரை சேர்க்க மாட்டேன்றாங்க கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில்.
கிறிஸ்தவ பள்ளி.
அதால் அவர் வந்து திரும்ப வந்து சைவத்துக்கு வாரார், சைவத்திலையும் சேர்க்கப்படுகிறார். ஆனால் அவர் இயல்பாகவே வந்து அவருக்கு சைவத்தில் ஈடுபாடு இருக்குது. கிறிஸ்தவ மதம் எங்களை ஒடுக்குற ஒரு மதமாக இருக்குது என்ற அடிப்படையில் அவருக்கு சைவத்தில் ஈடுபாடு இருக்குது. அவர் அந்த அடிப்படையில் சொல்லுங்க மாஸ்டர்.
ஏன் அவர் என்ன செய்கிறார் என்றால், ஓரளவு வயது வந்த உடனே சைவ பள்ளிக்கூடம் ஒன்றை தொடங்கணும் வேண்டி. அப்போ கிறிஸ்தவ பரம்பல் வந்து கொண்டிருக்கு வடமராட்சியில். அதுவும் எங்கட சமூகங்கள் இருக்கிற இடங்களில் மதமாற்றம் செய்கிறதும் கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்களை அமைக்கிறதுமான ஒரு செயல்பாடு வந்து கொண்டிருக்கு. முக்கியமாக அவற்றை சொந்தக்காரர்கள் வாழ்கிற ஒரு அந்த வதிரியிலேயே இன்னொரு சமூக வதிரியின் மேற்கு கிழக்கு பக்கம் அங்கே ஒரு பள்ளிக்கூடத்தை தொடங்குது ஒரு மிஷினரி. அப்போ மிஷினரி இதை தொடங்கக்குள்ளே அவருக்கு அது சரியான இதாக இருக்குது.
வணக்கம்.
அப்போ அவர் தொடங்கக்குள்ளே அவருக்கு அது பிடிப்பில்லை. அப்போ என்ன செய்கிறார் என்றால் ஒரு பள்ளிக்கூடத்தை, ஒரு சைவ பள்ளிக்கூடம் ஒன்றை தொடங்குறதுக்கு சின்ன அளவில் இருந்தா என்ன தொடங்குறதுக்கு முயற்சி செய்கிறார். அப்போ அதில் வந்து இவர் பேர்ந்த எங்கே படித்தாருன்றதை நான் மறந்து போனேன், அது விடுங்கோ. அப்போ அவர் படித்து அந்த பள்ளிக்கூடம் ஒன்றை தொடங்கணுமென்று முயற்சி செய்து இந்த எங்களுடைய ஆக்கள் எல்லாரோடையும் கூடி கதைச்சு அது தொடங்குகிறார்.
4 அப்படியே அப்படியே.
1944 ஆக்குமா, 44இல் தொடங்குகிறார். அப்போ ஒரு பக்கம் கிறிஸ்தவ பள்ளிக்கூடம், மறுபக்கம் சைவ பள்ளிக்கூடத்தை இவர் சின்ன சின்ன அளவில் தொடங்குகிறார். ஆனால் ஓரளவு எங்களோட ஊருக்குள்ளே எல்லாரும், இப்போ நாங்கள் கிட்டாண்டு இல்லை, ஆனால் எங்களோட ஊரும் இதுவும் எல்லாம் சேர்ந்தது தான். அப்போ ஒரு பள்ளிக்கூடம், சைவ பள்ளிக்கூடத்தை தொடங்கி அதை வழி நடத்தி வாரார். அப்போ அந்த சைவ பள்ளிக்கூடத்துக்கு வந்து அப்போ இங்கே ஆசிரியர்களை தேடுறார். தேடிக்க இப்போ என் அம்மான்ற தகப்பன் வந்து ஒரு திண்ணப்பள்ளிக்கூடம் நடத்தி வந்தவர் எங்களோட ஊர்லேயே. அப்போ அவரையெல்லாம் கூப்பிடுறார் அந்த பள்ளிக்கூடத்துக்கு. அது மாதிரி வெவ்வேறு ஆட்கள் இருந்தவ, இப்போ திண்ண பள்ளிக்கூடங்கள் நடத்தி கொண்டிருந்தவ, சும்மா அவை எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு பள்ளிக்கூடம் அமைக்கிறார். அப்போ அப்படி அமைச்சு, ஆனால் எல்லாம் இலகுவாக இல்லை. அப்போ அதில் என்னென்றால் இவர் எம்பி சிவம்பரம் இருக்கிறார், அவற்றை பேரன் மணியார் என்று சொல்கிறது, மாணிக்கம் என்று சொல்கிறது, அவருக்கு வேறு ஒரு பேரும் இருக்குது. அவையெல்லாம் உதவி செய்யணும். அவைன்ற நியாயமான உதவியோடு தான் இந்த பள்ளிக்கூடம். ஒன்று அவைக்கு கிறிஸ்தவம் வளருதுன்ற ஒரு பிரச்சனை. அப்போ அதுக்கு எதிராக வார விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமெண்டு அதன்படி நியாயமான உதவியை செய்யணும். செய்து பள்ளிக்கூடத்தையும் தொடங்கினோம். அதெல்லாத்துக்கும் இவர் முக்கிய பங்காற்றி, இவர் சும்மா லேசில்லை அந்த நேரம் இதெல்லாம் பலவித போராட்டத்தின் மத்தியில் அவர் செய்கிறார். ஆனால் அதுக்கு சிவம்பரத்தின் பரம்பரை வந்து நியாயமான உதவி செய்தது. அவன் பேரை நான் மறந்து வச்சுட்டேன்.
மணியக்கார முதலியார், மாணிக்க முதலியார், மாணிக்க முதலியார்.
மாணிக்கம் என்றது பேர். ஆனால் அப்போ அவைன்ற உதவியோடு இவர் அதை இவேன்ற உதவியோட பள்ளிக்கூடத்தை அமைச்சு பள்ளிக்கூடம் வெற்றி பெறுறது. அது தேவரியாளி சைவ பாடசாலை என்ற பெயரோடே அது அமைக்கப்படுகிறது. அது அது நியாயமான வளர்ச்சி பெற்று அப்போ அதில் வந்து எங்களோட மாமனார் பேருந்து பிற்காலத்தில் முதல் ஆரம்பத்தில் எங்களோட அம்மான்ற தகப்பன், அதாவது இந்த மாமனார்ன்ற தகப்பன் படிப்பித்தவர். ஆனால் அதே நேரத்தில் பிறகு இப்போ கவிஞர் செல்லியாண்டு கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவரை இவர் என்ன செய்கிறார் என்றால், ஏழாம் எட்டாம் வகுப்பு முடிஞ்சால் அங்கே அந்த நேரம் படிப்பு முடியுது தானே. அவர் என்ன செய்கிறார் என்றால், இந்த ஆசிரியர் பயிற்சி சாலைக்கு, அது கிறிஸ்தவ சாலை தான், ஆனால் அங்கே அனுப்புகிறார். அங்கே அனுப்பி அவர் படிக்கிறார். அவர் ஆசிரியர் கலாச்சார அந்த பயிற்சி சாலையை முடிச்சிட்டு விரைக்க இவர் இந்த பள்ளிக்கூடத்தில் அவரை அப்போ இந்த பள்ளிக்கூடமும் தேவரியாளி பள்ளிக்கூடமும் ஒரு உயர்நிலையை அடைஞ்சிட்டது. அதுக்கு இவதான் சிதம்பரம் ஆக்கள் எல்லாம் நியாயமாக உதவி செய்தவர். செய்து தான் அது பள்ளிக்கூடம் பேருந்து அது அரசாங்கத்தின் பள்ளிக்கூடமாக மாறுது. ஆனால் அதுக்கு முன்னம் இவர் செல்லையா வாத்தியாரைத்தான் கொண்டு வந்து கவிஞர் செல்லையா அவரை கூட்டி கொண்டு வந்து அவரை தலைமை வாத்தியாராக அமர்த்துறார். அதே நேரத்தில் இந்த இந்த சமூகம் வளர்ந்துட்டு தானே, அதே நேரத்தில் இந்த மாமனாற்ற என்ற மாமனார், அதாவது முதல் படிப்பிச்ச என்று அம்மான்ற தகப்பன் இருக்கிறார் தான், அவற்ற மகனும் அதுதான் என்ற மாமனார். அவரும் பாடசாலைக்கு இது இது பயிற்சி அங்கே படிப்பிக்க தொடங்கி பேந்தவர் பயிற்சி கல்லூரிக்கு போனவர். அப்போ அவரும் வந்து படிப்பிக்கிறார். அப்படி படிப்பித்து அது ஒரு ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு கட்டத்துக்கு வளர்ந்துட்டு பாடசாலை ஒரு கட்டத்துக்கு வளர்ந்து கண்டைக்க அதில் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்றால், வடமராட்சி பூராவும் உள்ள தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் பல பல மாணவர்கள் இங்கே வந்தார்கள். இங்கே வந்து தான் படித்தவர். தாழ்த்தப்பட்டவர்களை சேர்ந்த பல மாணவர்கள் இங்கே வந்து தான் தங்களோட கல்வியை கற்றுக்கொண்டவர்.
தூர இடங்கள்லாம் இப்போ இங்கே சந்தாவட்டம், தும்பளை, பருத்துறைக்கு அங்கால இருக்கிற இடங்கள்ல எல்லாம் தொண்டமானாறு அங்கே இருந்தெல்லாம் இங்கே மாணவர்கள் சைக்கிளில் வந்து படித்தது. அப்போ என்ன செய்கிறாருண்டா இவர் இவற்றை முக்கியமான விசேஷம் பள்ளிக்கூடம் தொடங்கி பள்ளிக்கூடம் பேர்ந்து இப்போ கல்லூரியாக இருக்குது. இப்போன்னு சொல்லி அது ஒரு 50 வருஷமாக கல்லூரியாக இருக்குது இப்போ. ஆனால் இதுக்கிடையில் இவற்றை சேவை என்னென்றால் சைவ சமயத்தை அழிஞ்சு போகாமல், அதாவது இந்த கிறிஸ்தவ வளர்ச்சியால் சைவ மதம் பின்னோக்கி போகக்கூடாதுன்றது தான் இவற்றை. அப்போ இவர் உண்மையில் ஆறுமுக நாவலரை செத்து 2 வருஷத்துக்கு பிறகுதான் இவர் பிறந்தது. பிறந்ததே ஆறுமுக நாவலர் செத்து 2 வருஷத்துக்கு பிறகு. ஆனால் இவர் பேர்ந்து என்ன என்றால் சைவமும் தமிழும் என்றது அவருக்கு தெரியும். ஆறுமுக நாவலர் சாதியை அடிப்படையாக கொண்டு செய்கிறார். அவர் என்னவாக இருக்கட்டும், ஆனால் இவர் சைவ மத பற்று என்ற அடிப்படையிலே சைவ மதத்தை பாதுகாக்கிறது, சைவமும் தமிழும் என்ற ஒரு கொள்கை. ஆனால் ஆறுமுக நாவலர் சைவம் தமிழ் சாதி என்றதை வச்சு தான் அவர் முன்னெடுத்தது. ஆனால் இவர் இல்லை, சைவமும் தமிழும் என்ற விஷயத்தை அடிப்படையாக வச்சு ஒரு சமூக கட்டுமானத்தை உருவாக்குறார். கட்டுமானம் என்ன, ஒரு பரம்பரையை உருவாக்குறார். இப்போ எனக்கெல்லாம் சைவம் என்ற ஒரு பேர் இருக்குது, அது கூட இவருடைய அந்த இவருடைய அந்த என்ன அந்த என்னன்னு சொல்கிற தொடர்ச்சியாக இப்போ வடமராட்சி முழுக்க சைவ அந்த மத தடுப்பு, அதாவது கிறிஸ்தவர்களால் மாற முடியாத நிலைக்கு இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை கட்டி எழுப்பினது இவர் தான். அதாவது ஒரு சைவ தமிழர்களாகவே இருக்கிறதுக்கு காரணம் வடமராட்சி முழுக்க காரணம் இவர் என்றதில் எந்தவித ஐயமும் இல்லை. இவற்றை அந்த மரபில் தான் பேந்தி இந்த வாத்திமாரெல்லாம் இந்த செல்லியா வாத்தியார், முருகையா வாத்தியார் என்று கொஞ்சம் பேர் பருத்தி தான் அவையன்ற உடை கூட பருத்தி தான். ஏனென்றால் இவற்றை கலாச்சாரம் அதுதான் பருத்தி வேட்டியை கட்டி கொண்டு தான் சென்றது. அப்படி பேர்ந்து அது வந்து இப்போ புத்தூர் என்ற இவற்றை சொந்த இவன் நான் பத்தளவில் இப்போ சொந்தக்காரர்களெல்லாம் இருக்கணும் புத்தூரில். அப்போ அவையே அங்கே எல்லா இடமும் வடமராட்சியை தாண்டி புத்தூர் பக்கமும் எங்கட சமூகங்கள் வாழ்கிற இடமெல்லாம் சைவம் பரவினது, சைவம் நிலைத்தது. பரவினது அது ஏற்கனவே இருக்குது. சைவம் மாற்றப்படாமல் சைவத்திலிருந்து கிறிஸ்தவத்துக்கு போகாமல் குறிப்பிட்ட சமூகம் சொல்ல 90% சமூகத்தை கட்டி போட்டது இவருடைய சேவை தான். அப்போ இவருடைய எனக்கு அந்த தமிழும் வருவதில்லை, இவருடைய அந்த இவர் முன்னெடுத்த அந்த சேவையின் அடிப்படையில் மற்ற அந்த கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்கள் எல்லாம் கொஞ்சம் வீழ்ச்சி அடையுது. அப்போ அதில் தான் இவர் கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்துக்கு எங்கட அந்த என்னது உங்களுக்கு தெரியுமோ தெரியல, இந்த உங்களுக்கு தெரியுமா மாஸ்டர், அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்குள்ளே அந்த நலவர் சமூகத்தை சேர்ந்த
ஓ, அதில் பள்ளர் சமூகம்ண்டா சென்ட் ஜேம்ஸ்.
இந்த நலவர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் இங்கே படித்தவர், யாழ் வட்டுக்கோட்டை பள்ளிக்கூடத்திலேயே படித்தவர்.
அது.
தனியாக அவர் அந்த பாடசாலைக்கு போன உடனே வட்டுக்கோட்டை பள்ளிக்கூடம் என்னன்னு சொல்கிறது, வட்டுக்கோட்டை
Jaffna College. Jaffna College அதுதான்.
அங்கே
அது நீ வெள்ளைக்கார பள்ளிக்கூடம் தானே அது.
அந்த வெள்ளைக்காரட்ட பள்ளிக்கூடம்.
ஆ.
அப்போ எத்தனையோ மாணவர்கள் படிக்கிற அந்த பள்ளிக்கூடத்தில் இவர் போக எல்லா மற்ற அந்த பெருஞ்சாதி தமிழர் எல்லாம் நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு சேர மாட்டோம்னு சொல்லி நின்றுட்டான். அப்படி அப்போ அந்த வெள்ளைக்காரன் பேரெல்லாம் நான் மறந்து போட்டேன். அவன் என்னை தான் இல்லை நீங்கள் போங்க போங்க, நான் ஒரு மாணவனை வச்சு படிப்பிப்பேன். படிப்பிக்க தொடங்க இப்போ இந்த மாறி நடந்தது. அது மாதிரி அவர் வந்து அவர் கிறிஸ்டியனாக மாறிட்டார். அவர் அந்த பள்ளிக்கூடத்தில் படித்து அப்போ அவர் தான் மற்ற இடங்களில் கிறிஸ்டியன் பள்ளிக்கூடங்களை தொடங்குகிறார். இந்த வதிரியிலே அந்த பாதிரி மாற்ற பள்ளிக்கூடம் ஒன்றை தொடங்குகிறார். ஆனால் அது தவறண்டும் இல்லை அந்த நேரம். ஏனென்றால் அது ஒரு பக்கத்தில் தவறுன்னு சொல்ல இயலாது. ஏனென்றால் மக்களை இந்த.